Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான சிக்கன் பிரியாணி சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான சிக்கனை முதல்ல மேரினேட் பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். லெக் பீஸில் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் மசாலா எல்லாம் உள்ள நல்லாவே பிடிக்கும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த சிக்கனோட மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. மசாலாவோட சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பிரியாணிக்கு தேவையான அரிசியை தண்ணியில் ஊற வச்சு எடுக்கலாம். நான் இன்றைக்கி மூணேகால் கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். இதில் தண்ணி விட்டு இந்த அரிசியை நல்லா கழுவி எடுக்கலாம். அரிசியை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த அரிசியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுக்கலாம். அடுத்ததாக பிரியாணி தாளிக்கிறதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஜாவித்திரி, ஒரு பிரியாணி இலை, கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அடுத்ததாக கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை தனியாக எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக ஒரு குக்கரை சூடு பண்ணி குக்கர் சூடானதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேருங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கலாம். இதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் உலர்ந்த திராட்சைகளும் போட்டு இதை நல்லா வறுத்து எடுக்கலாம். இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வைங்க. ஒரு ஆறு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்க்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். மிதமான தீயில வச்சு இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வெங்காயம் ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போது நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்த மசாலாவை இந்த எண்ணெயில் போட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ அடுத்ததை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தில் ஒரு முக்கால் பங்களவுக்கு இந்த எண்ணெயில் சேர்க்கலாம். கால் பங்கு தனியாக எடுத்து வச்சுருங்க கடைசியாக சேர்க்கறதுக்காக. இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாவை லைட்டாக கீறி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விடுங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இதில் நம்ம சேர்க்குற எல்லாத்தையுமே நல்லா வதக்கி செய்யும்போது பிரியாணியோட சுவை ரொம்பவே நல்லா இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்க்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளையும் சேருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடலாம்.
நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நான் எண்ணெயிலே நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், இந்த மசாலாவை பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி எடுத்திருந்த சிக்கனை இதில் சேர்க்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த சிக்கனை நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் நல்லாவே குக்காகி வரட்டும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதை மூடி போட்டு வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் தண்ணியை வெளிவிட்டு நல்லாவே குக்காகி வந்திருக்கு. இந்த மாதிரி கலந்து விட்டு சிக்கனை நல்லா வேக வச்சு எடுங்க. சிக்கனை ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவோட சேர்த்து இதிலே ஒரு கப் அளவுக்கு தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை கணக்கு பண்ணி தான் நம்ம தண்ணி வந்து அளந்து சேர்க்கணும். நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சு அளந்து சேர்க்கணும். நான் இன்றைக்கி இதில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இது நல்லாவே கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போது நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு அரிசி உடையாமல் இதை நல்லா கலந்து விடலாம். இந்த தண்ணியில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேருங்க. இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணி குக்காகி வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த அரிசி உடையாமல் இதை அடி வரைக்கும் லைட்டாக கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி மிதமான தீயில ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆகியாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்திருந்த வெங்காயம், அப்புறமா முந்திரி பருப்பு உலர் திராட்சைகளையும் இதில் சேர்க்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கலாம். சேர்த்துட்டு அரிசி உடையாமல் இந்த மாதிரி லைட்டாக கலந்து எடுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், பிரியாணி ரொம்பவே சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்மளோட சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.